அமரனில் நானும் எஸ்கேனாவும் நிறைய காமெடி போர்ஷன்ஸ் ரெண்டு பேரும் ஜாலியாக பண்ணோம்.
ஆ.
அது ஒரு ஃபன் போர்ஷனே இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் டியூரேஷன் கருதி வந்து அதை ரிமூவ் பண்ண, அது சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஓகே. ஸோ அந்த மூமெண்ட் அது மிஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், அதெல்லாம் இல்லை, ஆனால் அது கரெக்டான கால் தான்.
ஆ.
ஏன்னா படம் பயங்கர ரேசியாக வேறு ட்ராக்ல போயிட்டு
ம்.
ம்.
இருந்துச்சு.
ஓகே.
ஸோ இந்த ஃபன் ஜோன் வந்து எனக்கே பார்க்கும்போது ஓகே மேபி அது கரெக்டாக இருந்திருக்காது.
ஓகே.
படம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் ஓட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
அதுதான் ஸ்கில் லெவல் ஐடியா. ஒரு ஃபுல் லென்த் ஃபில்மை கேரி பண்ணும் போது அந்த கேரக்டர் ஆர்க் மெயின்டைன் ஆகணும்.
ம், ம்.
ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சுட்டு நாங்கள் கேரளா போனப்ப எடுத்த ஃபர்ஸ்ட் ஷாட்டோட கண்டினியூஷன் வந்து லாஸ்ட் டே எடுத்தோம். 2023 செப்டம்பரில் ஒரு ஷாட் எடுத்தோம்னா அதுக்கான கண்டினியூட்டி ஷாட்டை வந்து 2024 மார்ச் ஏப்ரலில் எடுத்தோம். ஸோ அந்த கேரக்டர் ஆர்க்கை மெயின்டைன் பண்ணோம். அப்போ என்ன ரியாக்ட் பண்ணோம், எது எடிட்டில் வரும்னு தெரியாது. ஸோ அந்த ஆர்க்கை மெயின்டைன் பண்ணி நடிக்கணுன்றது தான் மெயினாக இருந்துச்சு.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கோம்.
லைக்
சூப்பர்.
உங்கள
உங்களுடைய yellow திரைப்படம் சூப்பர் டூப்பர் வெற்றி பெற்றிருக்கு. ஸோ ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு.
எஸ்,
நீங்க எவ்வளோ ஹாப்பி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா முதல் படம் நான் லீடாக பண்ணி ரிலீஸ் ஆகிருக்கு.
ம்.
ஏன்னா இத்தனை வருஷம் அதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மூமெண்ட்டை பார்க்கும்போது லிட்டரலி ஹாப்பி.
பயங்கர ஹாப்பி.
Nice, nice.
ஆமாம் ஆமாம்
ஸோ இத்தனை நாள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து அஸ் அன் ஆக்டரா எவால்வ் ஆகணும்னு சொல்லி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும்.
ஆமாம்
அப்படி இருக்கிறப்போ yellow மாதிரி ஒரு படம் நம்ம லீடா நடிக்க போறோம்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் நீங்க நடிச்ச அந்த அனுபவத்தை பத்தி ஒரு மெமரி.
ஆமாம். ம்,
அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் என்னது?
ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து ஒரு பேங்க் சீக்வன்ஸ் ஒன்று நடந்துச்சு.
ம்.
ம்.
அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஷாட். அது நடிச்சு முடிக்கிற வரைக்குமே அதாங்க என்னன்னா, ஆரம்பிக்கும் போது அதான் சின்ன சின்ன ரோல்ஸாக சின்ன சின்ன ரோல்ஸாக பண்ணிட்டு இது வந்துருச்சு. இது வந்துட்ட பிறகு இது நடக்குதா, இது நடந்துட்டு தான் இருக்கான்ற ஒரு கொஸ்டின் இருக்கும்ல, அந்த இதுலேயே தான் இப்போ வரைக்கும் நான் ரிலீஸ் வரைக்கும்
ஆமா.
ம்.
அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. ஆனால் ஆமாம்மா, ஆனால் இருக்கிற ஷாட்டு அந்த ஷாட் அந்த கேமராக்கு அந்த வேலையை பண்ணணுன்னு தான் பண்ணது.
ஓகே, அந்த சரியல் மூமெண்ட்டா இருக்கு. ஆ.
ஸோ அது எல்லா ஷாட்டுக்கும் பண்ணிகிட்டே இருக்கேன்,
Okay. But
super.
Try பண்ணுறேன்.
first shot, first dialogue ஏதாவது ஞாபகம் இருக்கா?
இல்லைங்க இல்லைங்க.
இல்ல.
ஓகே.
அதுக்கு தான் அவரு சுத்தி வளைச்சு இப்படி சொல்லிட்டு
ஆமா, ஃபுல்லா. பட்
ஆமாங்க
இருக்காருன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, அந்த மொமெண்ட் வந்து ரொம்ப முக்கியமான மொமெண்ட்ல.
எஸ்.
ஆமாங்க.
ஓகே.
பட் நீங்க எப்படி இந்த ப்ராஜெக்ட் குள்ள வந்தீங்க? எப்படி உங்கள டைரக்டர் அப்ரோச் பண்ணாரு?
ஆக்சுவலி நானும் பூர்ணிமாவும் ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ப்ரொடியூசர் வந்து வதந்தி பார்த்துட்டு இந்த பையன்ட்டு ஏதோ ஒன்று இருக்குது, இவனை யூஸ் பண்ணலாம், எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு he was like gave an okay.
ஓகே. ஆ.
So அதுலேருந்து அப்படிதான் உள்ள வந்தேன்.
ஓகே.
ஸோ வந்து என்னன்னா, பூர்ணிமா இங்கே வந்தப்போ ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அப்படி போகிற போக்கில் ஒரு பாட்டாக பண்ணுறதா நினச்சோம், பார்த்தா அது அப்படியே படமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு ப்ராசஸ்ல நீங்கள் இருந்தீங்களா?
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அந்த பாட்டு ப்ராசஸ் அது படம் ஆகிட்ட பிறகு தான் நான் வந்தேன்.
இல்லை. ஓகே.
ஆமாம். ஸோ அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் இது பாட்டாக ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு பைலட்டாக கெரில்லாவாக பண்ணலான்னு ஆரம்பித்தோம். அதுதான் ப்ரொடியூசர் பிரசாந்த் உள்ளே வந்ததுக்கப்புறம் அவர் இதில் இருக்கிற ஸ்கோப் பார்த்தாரு, இது படமாகவே பண்ணலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் நினச்சாரு. ஸோ அதுக்கப்புறம் அதை ப்ராப்பராக ஸ்கிரிப்ட் பண்ணி பிச் பண்ண டைமில் தான் நான் உள்ளே வந்தேன்.
ஓகே.
அவ்வளோதான் என்னோட கான்ட்ரிபியூஷன்.
ஸோ உங்ககிட்ட கதை சொன்னதுக்கு அப்புறம் நீங்க உங்களோட கேரக்டருக்கு வந்து ஏதாவது ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிருப்பீங்கல்ல, அதுக்கான மெனக்கெடல் அது லைக் எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டீங்க? என்னென்ன விதமான ஹோம்ஒர்க்ஸ்லாம் பண்ணீங்க?
எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் பவுண்டாக கொடுத்துட்டாரு ஹரி.
ம்.
கொடுத்துட்டு எனக்கு யூஸ்வலாக இந்த பழக்கம் இருக்குங்க, ஒரு நோட்ஸ் எடுத்துகிட்டு நோட் பேட் மாதிரி இல்லை எடுத்துகிட்டு இந்த பேஜில் இந்த லைன் நல்லா இருந்துச்சு, இல்லை இந்த பேஜில் இந்த லைன் ஒர்க் ஆகலை ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு மொத்தமாக நான் ஒரு நோட் புக்கில் ஒரு 10 பேஜுக்கு எழுதுவேன்.
ம்.
எழுதிட்டு அதை நான் டேரக்டர் கூட ஒர்க் பண்ணி உட்காந்து எனக்கு ஐயா இதெல்லாம் எனக்கு தோணுச்சு, இதில் இதெல்லாம் இம்ப்ரவைசேஷனாக தோணுச்சு, இதெல்லாம் எனக்கு சஜஷனாக தோணுச்சு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு பேசுவேன்.
ஓகே. ம்.
அப்படி பேசும்போது நான் பண்ண போகிற கேரக்டருக்கான அவுட்லைனும் ஓரளவுக்கு கிடைக்கும் இல்லையா, அதில் ஓரளவுக்கு நான் ஃபிகர் அவுட் பண்ணிடுவேன்.
ம்.
ஓகே, இவன் இந்த மாதிரி, இவனோட பேக்ரவுண்ட் இந்த மாதிரி, இவன் இந்த மாதிரி, இவனுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இருந்துச்சு, அது மாதிரி அவனோட பேக் ஸ்டோரிலாம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிடலாம்.
ஓகே. பட் எல்லா டேரக்டர்ஸும் அப்படி ஒரு ஃப்ரீடம் தரமாட்டாங்கல்ல. லைக் இந்த டேரக்டரோட எப்படி அந்த இது ஒர்க் அவுட் ஆச்சு?
இவர் தெரிஞ்சவர் தான், இவர் கூட நாங்கள் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணியிருக்கேங்க.
ஓ! அதனால நீங்க சொன்ன சஜஷன்ஸ் எல்லாமே அவரும் எடுத்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாரு.
ஆமாம் ஆமாம், அந்த ஜோனே இல்லை, எல்லாருமே வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சோடனே இதை எப்படியாச்சும் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு வெறியில இருந்தோம்.
ஆ. ஓகே.
ஸோ அவருமே he was open to all the suggestions, என்ன சொல்ல தோணுனாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டாரு.
Okay.
கேட்டுட்டு அவருக்கு வேண்டியதை அவர் எடுத்துப்பாரு, வேண்டாம்னா விட்டுருவாரு. ஸோ தான் 2 and 4 communication எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருந்துச்சு டீமுக்குள்ள.
okay.
ஸோ இத்தனை நாள் வந்து ஒரு ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக நிறைய ரோல்ஸ் வந்து பண்ணியிருப்போம். பட் ஃபர்ஸ்ட் படம் லீடாக பண்ணுறோம் அப்படின்றப்போ என்னென்ன மாதிரியான ஒரு சேலஞ்சஸ், என்னென்ன மாதிரியான எஃபர்ட்ஸ்லாம் நீங்கள் பண்ண வேண்டியதாக இருந்தது? புதுசாக இந்த விஷயம் கற்றுக்கணும், இதுக்கு நான் இப்படி தயாராகிக்கிறேன் அப்படின்ற மாதிரி என்னென்ன இருந்தது?
ஓகே, இதில் ஆக்சுவலாக ஸ்கில் லெவல் லைக் அப்படின்லாம் இல்லை, மெயினாக வண்டி ஓட்ட தெரியுமான்றது தான் பாயிண்ட். ஏன்னா படம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் ஓட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
அதுதான் ஸ்கில் லெவல் ஐடியா. ஒரு ஃபுல் லென்த் ஃபில்மை கேரி பண்ணும்போது அந்த கேரக்டர் ஆர்க் மெயின்டைன் ஆகணும்.
ம், ம்.
ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சுட்டு நாங்கள் கேரளா போனப்போ எடுத்த ஃபர்ஸ்ட் ஷாட்டோட கண்டினியூஷன் வந்து லாஸ்ட் டே எடுத்தோம். 2023 செப்டம்பரில் ஒரு ஷாட் எடுத்தோம்னா அதுக்கான கண்டினியூட்டி ஷாட்டை வந்து 2024 மார்ச் ஏப்ரலில் எடுத்தோம். ஸோ அந்த கேரக்டர் ஆர்க்கை மெயின்டைன் பண்ணோம். அப்போ என்ன ரியாக்ட் பண்ணோம், எது எடிட்டில் வரும்னு தெரியாது. ஸோ அந்த ஆர்க்கை மெயின்டைன் பண்ணி நடிக்கணுன்றது தான் மெயினாக இருந்துச்சு. ஏன்னா அதுதான் எனக்கு மெயின் சேலஞ்சாக இருந்து ஒர்க் பண்ணது. எஸ்,
ரைட். ஸோ ஹீரோயின் வந்துட்டு ஏதோ ஜிப் லைன்ல போய் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது மொமெண்ட் ஏதாவது நடந்ததா?
ஆமாம் ஆமாம். இல்லைங்க, அவங்களுக்கு தான் வந்து அந்த மாதிரி மொமெண்ட்ஸ்லாம் நடக்குது. ஏன்னா இந்த அட்வென்ச்சர் பயணங்கள்லாம் வந்து அவங்கள சுற்றி தான் போகும்.
ஓகே.
எனக்கு வந்து நாங்கள் ஒரு வாட்டி காரில் ரிட்டர்ன் வர வேண்டியிருந்துச்சு கேரளாலேருந்து சென்னைக்கு.
ஆ.
ஸோ ஏர்போர்ட் போக வேண்டியிருந்துச்சு. ஏர்போர்ட்டுக்கே வந்து 3 ஹவர்ஸ் காட்டுச்சு.
ம்.
ஓகேவா, 3 ஹவர்ஸ் காட்டுச்சு. நாங்கள் ஆல்ரெடி லேட்டு பை 1 ஹவர். நடுவில் என்ன ஆச்சுன்னா செம்ம ஃபாஸ்ட்டாக இபி தான் ஓட்டினாரு. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. வண்டி ஒரு இடத்துல போய் இடிச்சு, ஒரு காரை இடிச்சு ஒரு பள்ளத்தில் இப்படி இறங்கிடுச்சு.
அய்யய்யோ! ஆ.
ஊர்க்காரங்களாம் வந்து தூக்கி வச்சு அதுக்கப்புறம் போய் ரீச் பண்ணிட்டு போனோம். அது ஒரு பயங்கரமான மொமெண்ட் அது.
என்னங்க?
ஆக்சிடென்ட் ஆகியும் போய் ரீச் ஆயிட்டீங்களா?
ரீச் ஆயிட்டோங்க, ரீச் ஆயிட்டோம். அந்த டிரைவர் அப்படி ஒரு டிரைவர்,
ஓகே.
ஏதாவது எனக்கு yellow ரிலேட்டடா வந்து நீங்க வந்து ஒரு சாங்கா பண்ண வேண்டியது ஒரு படமா பண்ண ஸ்ட்ரகிள் கூட எனக்கு அப்படி தெரியல.
உயிரை கையில புடிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு. ஆமா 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 ஆமாங்க.
பட் இந்த படம் ஷூட்டிங் அப்போ வந்து இவ்வளவு ஸ்ட்ரகிள் ஆயிருக்கீங்க பாத்தீங்களா? ஒருத்தவங்க என்னடானா சிப்லைன்ல மாட்டிக்கிட்டாங்க, ஒருத்தர் ஊருக்கு போற நேரத்துல பள்ளத்துல மாட்டிக்கிட்டாங்க.
ஆமா, என்ன நாங்க இப்போ இவங்க டிரெக்டர் அண்ட் டீம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கிட்டத்தட்ட 1 மந்த் ரெக்கி பண்ணி இந்தந்த லொகேஷன்ஸ்ல இந்தந்த சீன்லாம் எடுக்கணும்னு முடிவு பண்ணி ப்ராப்பரா பிளான் பண்ணிட்டாங்க.
ஓகே.
நாங்கள் ஷூட்டுன்னு போகும்போது ஃபர்ஸ்ட் லொக்கேஷன்லேயே 3 நாளைக்கு மழை, கொழுக்கு
ம்.
ம், ம்.
மலையில ஷூட் பண்ண வேண்டியிருந்துச்சு. சரியான மழை, அங்கே போகவே முடியல. ஸோ யோசிச்சு பாருங்க, 3 டேஸ் அங்கே, அப்போ 3 டேஸ்க்கு மிச்ச நாள் பண்ண பிளான்லாம் அப்படியே போயிட்டே இருக்கு.
ம்.
So we had to improvise. So சரி ஓகே அந்த லொக்கேஷன் கிடைக்கலையா, நெக்ஸ்ட் லொக்கேஷன் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிற வழியில் வேற ஒரு லொக்கேஷன் பார்ப்பார் டிரெக்டர் அவர். அப்புறம் அந்த சரி ஓகே அந்த சீனை இங்கே பண்ணலாம், சிமிலராக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கால் எடுப்பார். ஸோ இந்த மாதிரி we had life நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அப்படிதான் படமும் இம்ப்ரவைஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு.
சூப்பர்.
யா,
ஸோ இப்படி வந்து நீங்க வந்து ஒரு பிளான் பண்ணி ஒரு இடத்துக்கு போயிருப்பீங்க. பட் அன்பிளான்டா அது சூப்பரா அமைஞ்சிருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது உங்க சீனா ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கலாம். ஸோ அப்படி ஏதாவது ஒரு மொமெண்ட் சொல்லுங்களேன்.
என்னோட மோனலாக் ஒன்று வரும், ஒரு ஃப்ரெண்டை பற்றி சொல்கிற ஒரு சீனு.
ம்.
அது லொக்கேஷன் வேற எங்கேயோ பிளான் பண்ணது. ஆனால் அது போகிற வேற சரி அது ஒர்க் அவுட் ஆகலை, அதான் சொன்னால மழை, அதனால போகிற வழியில் வேற ஒரு இடம் ஒன்று பார்த்து எடுத்தோம்.
ஓகே.
அது அந்த இடம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு.
Okay.
Okay.
And the climax scene கொழுக்கு மலையில் பிளான் பண்ணோம், வாகமன் மலையில் முடித்தோம்.
ஓ!
ஆமாம்.
ஓகே.
ஓகே.
ஸோ அங்கே ஒரே ஒரு ஷாட் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் வாகமன் மலையில் மிச்ச கிளைமேக்ஸ் எடுத்தோம். என்னடா அங்கே எடுக்க முடியலன்னு ஃபீல் பண்ணோம்.
சூப்பருங்க.
நான் சொன்னல ஃபர்ஸ்ட் டே, கடைசி நாள் அந்த இடம் அந்த சீன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
அதை விட பெட்டரா ஒரு இடம் அமைஞ்சிருச்சு.
யா,
ஓகே. இந்த மாதிரி நிறைய அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட் நடக்கிற மாதிரியே ஏதோ ஒரு ஸ்பாட்டை நோக்கி நீங்க போறப்போ, அதுவும் குறிப்பா ஏதோ ஒரு ஃபால்ஸ் அங்க போயிருக்கீங்க, அங்க தண்ணி வந்து ஒரு டம்ளர்ல ஊத்துற மாதிரி வந்துச்சா, அந்த கதை என்னது?
ஆமாம். இது நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்களே,
ஆமா.
ஆமா.
ட்ரெய்லரில் வந்து அந்த டூட் சாகர் ஃபால்ஸ் ஷாட் ஒன்று வரும், ட்ரோன் ஷாட்.
ம்.
அதுக்கு வந்து கோவா போகணும். கோவா போயிட்டு அங்கேருந்து ஒரு ட்ரெயின் ஏறி டூட் சாகர் டேம் கிராஸ் பண்ணுற மாதிரி போவோம்.
ம்.
ஓகே, டூட் சாகர் போகிறதுக்கு நாங்கள் வந்து மேலே போயிட்டோங்க. ஸோ எப்படின்னா அதில் வந்து பூர்ணிமா அப்படியே வெளியே வந்து அப்படியே அந்த ஃபால்ஸை பார்த்துட்டு ரசிக்கிற மாதிரி ஒரு ஷாட் ரெடியாக இருக்காங்க.
ஓகே.
அது முன்னாடி ஸ்டேஷன்லேயே செட் பண்ணி வச்சிட்டோம். ஒரு கோப்ரோ, அவங்க பின்னாடி ஒரு கேமரா, இந்த சைட்லேருந்து நான் இந்த பக்கம் ஒரு கேமரான்னு சொல்லிட்டு நாங்கள் ஆளாளுக்கு ஒரு 3 கேமரா வச்சு நின்றுட்டோம்.
ம், ம்.
பாஸ் ஆகுது, தண்ணி அப்படியே சொட்டிக்கிட்டு இருக்கு அங்கே இடத்துல.
ஆ. <laughs>
என்ன பண்ணுவீங்க, அது ஷார்ட்டே கிடையாது அது.
யா.
ஸோ திரும்ப ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணி, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அதை வச்சு விஎஃப்எக்ஸ் பண்ணிடலாமா, திரும்ப எப்படி நம்ம திரும்பி கோவா வரைக்கும் வந்து இவ்வளோ செலவு பண்ணுறது, இல்லைங்க அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஷார்ட், இன்னொரு வாட்டி வரலான்னு சொல்லிட்டு மே விட்டுட்டு திருப்பி ஜூலையில் நல்லா மழை சீசன் அப்போ வந்தோம். பியூட்டிஃபுல்லாக கிடச்சி.
ஸோ ஸ்கிரிப்ட் வந்து உங்க கையில கொடுக்கும்போது நீங்க லைன் பை லைனா படிச்சு நீங்க ஒரு இம்ப்ரவைசேஷன் பண்ணீங்க.
ஆமாம்.
ஸோ நீங்க படம் பார்க்கும்போது தியேட்டர்ல உங்களை நீங்களே பார்க்கும்போது, ச்சே இந்த இடத்துல நான் பயங்கரமா நடிச்சிருக்கேன்டா அப்படின்னு நீங்களே பார்த்து ஏதாவது வியந்தீங்களா? நம்மளா இதை இப்படி ஆக்ட் பண்ணிருக்கோம் அப்படி?
இல்லை, டு பி ஆனஸ்ட் எனக்கு அந்த மாதிரி தோணுனதே இல்லை.
ஆ.
பார்த்தாலே ஐயோ இன்னும் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாம், ஐயோ இது கொஞ்சம் இன்னும் வேற ஏதாவது பண்ணிருக்கலாம்.
இன்னொரு பெர்ஃபெக்ஷன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு.
ஸோ எனக்கு என்னையே பார்க்கறது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும் எப்பவுமே.
ஆக்வர்டா இருந்ததா?
முன்னாடிலேருந்தே ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ண டைம்லேருந்தே பார்த்து ஐயோ இது இன்னும் பெட்டராக பண்ணிருக்கலாம், இன்னும் பெட்டராக பண்ணிருக்கலாமேன்ற ஒரு தாட் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஓகே.
அதனால அப்படி இல்லை.
நைஸ்.
அப்படி இல்ல.
ஆமாம்
இல்ல ஓகே.
ஓகே.
ஸோ இந்த ஃபீல் எப்படி இருக்குங்க? லைக் நீங்களும் பூர்ணிமா வந்து ஒரு லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்
அவங்களும் வந்து நடிக்கணும், லீடா வரணுன்றதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க.
ம்
நீங்களும் அதே பாதையில தான் போறீங்க. அப்படி ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறப்போ ரெண்டு பேருமே ஒரு படம் லீடா நடிக்கிறோம், அது ஒரு ஹோப்ஃபுல்லான ஃபிலிம்.
ஆமாம்
ஸோ அதுவும் for the very first time அப்படின்றப்போ அந்த ப்ராசஸ், அந்த ஜேர்னி எப்படி இருக்கு டுகெதர்?
ம் ரொம்ப ஸ்பெஷல் தாங்க அது. ஏன்னா ஒரே ஊர் தான் நாங்கள், ஒரே ஊர், ஒரே காலேஜில் டான்ஸ் டீம்லாம் இருந்திருக்கோம் நாங்கள்
ம்.
ஓகே.
விஐடியில்.
ஓகே.
ஆமாம். ஸோ ஆமாம்
என்னங்க இந்த ஃபிளாஷ்பேக் நல்லா இருக்கு.
<laughs>
ஆமாம் அப்படி இருந்து ஸோ ரொம்ப வருஷம் தெரிஞ்சு வளர்ந்ததுனால ஸோ அவங்களோட ஜேர்னியும் பக்கத்துலேருந்து அவங்க நான் பார்த்துட்டு இருந்திருக்கேன்.
ம்.
யூடியூபுக்கு முன்னாடி டிக்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்புறம் யூடியூப்பு, அதுக்கப்புறமா ஒரு சில படங்கள், அதுக்கப்புறமா மெயின் லீட் வரைக்கும் கூட இருந்து பார்த்துருக்கோம். அவங்களும் லைக் வைஸ் பார்த்துருக்காங்க. பட் இது நடந்தது ஆக்சிடென்ட் தான். ஒரு ஆக்சிடென்ட்ல தான் நான் உள்ளே வந்தேன். என்னோட சஜஸ்ட் பண்ணாங்க, டீமுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு உள்ளே வந்துட்டோம்.
ஓகே.
பட் ரெண்டு பேரும் பேசியிருப்போம், பாரு நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோம், ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது கையில் ஒரு மாதிரி ஹார்ட்டில் ஒரு நல்ல ஃபீலிங் தான். குட் பண்ணிட்டோம் அந்த மாதிரி, இதுக்கப்புறம் இன்னும் பெட்டராக ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற பயம் தான் ரெண்டு பேருக்குமே இருக்கு.
ம்.
ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து இப்படி இந்த ஒரு ஜேர்னியில் நம்ம லீடாக நடிக்கிறோன்ற அந்த ஒரு டே ஒன் கன்ஃபார்ம் ஆனப்போ ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். ஸோ அப்போ வந்து லீடாக ரெண்டு பேருமே இப்போ நடிக்கிறோம், இப்போ உனக்கு நான் வந்து இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணுறேன், எனக்கு நீ இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி ஏதாவது நீங்கள் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல சப்போர்ட் பண்ணிக்கிட்டீங்களா?
சீன்ஸாக இருக்குல்ல, சீன்ஸ் வந்து எப்படி ஒர்க் பண்ணான்னு ஷார்ட்டுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் பேசும்போது it will be very comfortable.
ம்.
இந்த மாதிரி நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறதோ,
ம்.
ம்.
இல்லை அவங்களுடைய பர்சனலாக அவங்களுக்குன்னு தனி ஷார்ட் இருக்கும்போது இம்ப்ரவைசேஷன் மேபி எனக்கு தோணு, நீ இந்த மாதிரி இருக்குது, இந்த ஜோன் இந்த ஆங்கிளில் வேணால் அப்ரோச் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அதே மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க, இதில் இவ்வளோ சீரியஸ் வேணா கொஞ்சம் கம்மி பண்ணு, இல்லை இந்த கம்மி கம்மி வேணா இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துன்னு சொல்லிப்போம்.
ஓகே.
அந்த ஃப்ரீடம் இருக்குது. அட் the end பார்க்கும்போது பெட்டர் ஆகணுன்ற ஒரு இன்டென்ஷன் எல்லாருக்கும் இருக்கிறதுனால அது மாதிரி ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டோம்.
ஓகே.
ஓகே.
சூப்பருங்க. ஸோ இப்போ வந்து எல்லா படம் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், எஸ்.
ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து ஒரு பாஸ் விட்டுட்டு ஒரு சின்ன ட்ரிப் நான் போயிட்டு வரேன், அதுவும் yellow ஷூட் பண்ண ஒரு ஸ்பாட்டுக்கு நான் போயிட்டு வரணும், அங்கே போய் நான் ரீலீவ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா அது என்ன ஸ்பாட்?
சிரக்குரா ஸ்டேஷன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஆ.
சிரக்குரா ஸ்டேஷன்ன்றது வந்து அன்பே சிவம் படம் பார்த்துருக்கீங்கல்ல,
எங்கெங்க இருக்கு அது? ஆமா.
ஆமா.
அதுல மாதவன் சாரும் கமல்ஹாசன் சாரும் ஸ்டேஷன்ல இப்படி
ம்.
ஆமா.
உட்காந்துட்டு அந்த கல் போட்டு பேசுவாங்க.
ஆமாமா.
ஆமா.
அந்த ஸ்டேஷன்ல ஒரு அங்கே ஒரு
ஓ!
Okay.
Scene எடுத்திருக்கோம். அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன், நீங்க பாருங்க.
சூப்பருங்க.
அந்த இடத்துக்கு போவேன், ஏன்னா அந்த ஸ்டேஷனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நேரம் உட்காந்து சூப்பராக இருக்குங்க.
இது நல்ல ஒரு மொமெண்டா இருக்கே. ஆ.
ஸ்பெசிஃபிக்லி டைரக்டர் வந்து அவருக்கும் அந்த இடம் பிடிக்கும், அந்த சீன் பிடிக்கும், அன்பே சிவம் ரொம்ப படமும் பிடிக்கும், அந்த சீனும் பிடிக்கும். அதனால இந்த ஸ்டேஷன்ல எடுக்கலாம்னு சொல்லி தான் அங்கே பிளான் பண்ணோம்.
சூப்பர்.
Okay.
நேரில் போகும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பச்சை பசேல் இருக்கும், ஃபுல்லாக காடு, நடுவில் மட்டும் ட்ராக் இருக்கும்.
Oh! Okay.
அது செம்மையாக இருந்துச்சு.
நைஸ். ஸோ நீங்க அந்த ஸ்டேஷன் கமல் சார்னு சொன்னோடனே கமல் சாரோட ப்ரொடக்ஷன்லயே உங்களுக்கு நடிக்கிற ஒரு வாய்ப்பு வந்திருக்கு.
ம்
So Amaran film.
Yes.
So அந்த மூமெண்ட் எப்படி இருக்கு உங்களுக்கு?
எஸ் எஸ், சூப்பருங்க. அமரன் வந்து ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு.
ம்.
ஏன்னா வந்து எல்லா பெருந்தலைகள், RKFI, Rajkumar sir, Shivanna, Sai Pallavi ma'am.
yeah!
So இவங்க எல்லாரும் கூடயும் ஒர்க் பண்ணி கூட இருந்து பக்கத்தில் ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் ஒர்க் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் எப்படி இருக்கணும்னு நம்ம கற்றுப்போம்ல.
ம்.
எனக்கு பேட்டையிலையும் ரஜினி சார் பார்த்து நடந்துச்சு, அது அமரன்லையும் எனக்கு நடந்துச்சு. ஏன்னா எவ்ரி ஒன் வந்து பக்கா ப்ரொஃபஷனல்ஸ் வந்து அவங்க ஒர்க்குக்கு ஆன் டைம் இருப்பாங்க, என்ன வேலை கொடுக்கணுமோ அதை செய்வாங்க.
ம்.
அதை தாண்டி தேவையில்லாமல் பேசுறது, கமோஷன் எதுவுமே இருக்காது.
ம்.
ஓகே.
சூப்பராக இருந்துச்சு. அண்ட் சிவானா வந்து செம்ம சப்போர்ட்டிவாக இருந்தார். ஏன்னா ஷூட் அப்போ பாட்டு கம்போஸ் பண்ணிட்டோம். இதில் ஓட்ட குடுசன் ஒரு பாட்டு இருக்கு, கிளிஃபி கம்போஸ் பண்ணது, ஆண்டனிதாசனை
ம்.
ம்.
பாடினது.
ஆம்.
அந்த பாட்டை வந்து அந்த காலேஜ் போர்ஷன் ஷூட் பண்ணும்போது நான் சிவானா நான் இங்கே பாருங்க, நான் இங்கே பாட்டுன்னு சொல்லிட்டு காமிச்சேன். அவர் 2 வாட்டி போட்டு கேட்டுட்டு, ஏய் பிரதர் சூப்பராக இருக்குது பிரதர், இந்த இடம் நல்லா இருக்கு, இந்த இடம் நல்லா இருக்கு, இந்த போர்ஷனை திருப்பி ரிப்பீட் பண்ணலாமே, இந்த போர்ஷன் இந்த இடத்துல வந்தால் நல்லா இருக்குமேன்னு சஜஷன்ஸ் கொடுத்தாரு.
ம். ஓ!
ஸோ அது பண்ண வேணாம், பட் பண்ணாரு. ஸோ அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் பூர்ணிமா மூலமா அவங்க ட்ரெய்லர் பார்த்துட்டாரு அவரு.
ம், ம்.
படத்தோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு, அமரன் படத்தோட ஆடியோ லான்ச். அது பயங்கர பெரிய ஆடியோ லான்ச் நடந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா?
யா, யா, யா.
ஆ.
ஸோ ஸ்டேஜில் ஃபோட்டோ எடுத்துட்டு நிறைய கூட்டம் கும்பல் இருந்துச்சு. தூரத்துலேருந்து வைபவ் பார்த்துட்டு, வைபவ் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி டீசர் சூப்பராக இருந்துச்சு, படம் முடிச்சுட்டு காட்டுங்க அப்படின்னாரு.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆமாம் ஆமாம்.
ஓ! ஸோ அந்த அளவுக்கு அத ஸ்வீட்டா ஞாபகம் வச்சிருக்காரு. சூப்பர்.
செம.
So this is special.
So one take away from Amaran ஏதாவது? ஏன்னா உங்களோட ஸ்டில்ஸ்லாம் பார்க்குறப்போ, நீங்க வொர்க் பண்ணது ஆன் ஸ்கிரீன் உங்கள பார்க்குறப்போ பயங்கர சூப்பரா செம்மையா இருந்துச்சு. அதுக்காகவே பயங்கரமா ஒரு ஆர்மி ஆபீசர் மாதிரியே
<laughs>
<laughs>
ரெடியாலாம் இருக்கீங்க. ஸோ ஒன் டேக் அவே ஏதாவது ஒண்ணு, ஓகே இந்த படத்துல நீங்க இத கத்துக்கிட்டு நான் அடுத்து போறேன் அடுத்த படத்துக்கு அப்படின்னு.
மேஜர் முகுந்த் சார் அவர்கிட்ட தான் டேக்கவே.
ம், ம்.
ஏன்னா அந்த படம் பார்க்கும்போது தான் எனக்கு என்ன பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சுது.
Okay.
So be truthful to what you have, what you want, protect what you love the most.
ம். Okay.
சூப்பருங்க.
அது ஒரு டேக்அவே.
சூப்பர்.
நைஸ்.
ஏன்னா அப்படியே கட் பண்ணா பேட்டை.
ம்
பேட்டை பத்தி சொல்லுங்க. Because Rajini சாரோட வொர்க் பண்றது நெறைய பேர்த்தோட கனவா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ஆமாம்
ஆமா, எங்கேயாவது ஒரு ஃப்ரேம்ல அப்படியே நின்ற
சோ அந்த மொமெண்ட் ஆ
<laughs> ஆமாம்
மாட்டோமா அப்படின்ற ஒரு கனவு எல்லாருக்கும் இருக்கும்.
ஃப்ரேம் கூட இல்லாம அட்லீஸ்ட் அவர பாத்துற மாட்டோமா அப்படின்னு நெறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சோ அந்த ஒரு மொமெண்ட் எப்படி அமைஞ்சது ஃபர்ஸ்ட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி?
என் சொந்த ஊர் வேலூருங்க. நான் ஆக்சுவலி நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
ம்.
வேலைக்கு போயிட்டு வேலையெல்லாம் குவிட் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஓகே.
வீட்டிலலாம் சொல்லாமல் குவிட் பண்ணிட்டு வந்துட்டேன். வந்துட்டு நான் இதை தான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டேன். அப்போது எனக்கு சென்னையெல்லாம் தெரியாது, சென்னையில் யாரையும் தெரியாது, புதுசு தான்.
ம்.
ஸோ சென்னைக்கு டெய்லி நான் வீட்டிலேருந்து வேலூர்லேருந்து பஸ் பிடிச்சி ஆடிஷன் வந்துட்டு வந்துட்டு போவேன்.
ம்.
பண்ணது தான் பேட்டை ஆடிஷன். அது வரைக்கும் எனக்கு பேட்டை படத்துக்கு தான் ஆடிஷன் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
கடைசியில தான் கன்ஃபார்ம் ஆனது வரைக்கும் தெரியும் இந்த படத்துக்கு தான் பண்ணுறீங்கன்னு.
ஓகே.
அப்பயுமே டு பி ஆனஸ்ட் எனக்கு அது ரஜினி சார் படம்னு எனக்கு தெரியாது. ஏன்னா தேவர் ரொம்ப கான்ஃபிடன்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க.
ஓ! ஆ, ஆ.
நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிட்டோம், டார்ஜிலிங் போயிட்டோம். எல்லாம் பசங்க, நிறைய பசங்களை கூப்பிட்டு போயிருந்தாங்க. எல்லாம் பேக் வச்சுட்டு இப்படி அந்த லொக்கேஷனுக்கு வரோம், சார் நின்றுருக்காங்க.
ஆ.
பார்த்தோன்னே என்னடா அந்த படமாடா இது அப்படின்னு ஒரு ஷாக்.
பட் அந்த மொமெண்ட் வரைக்கும் உங்களுக்கு அது ரஜினி சார் படம்.
தெரியாது தெரியாது தெரியாது. அண்ட் ஒரு 2-3 டேஸ் வந்து ரஜினி சார் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் 40 நாள் கூட இருந்தோம்ல.
ஓ! ஓகே.
ஸோ அவரை ஃபுல் டைம் பார்க்கறதுக்கான ஒரு இது இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டுன்ற மாதிரி அப்படி ஆயிடுச்சாங்க.
ஸோ அவரை பார்த்து நான் கற்றுக்கிட்டது வந்து அதாங்க, உன் வேலை பாரு, உன் வேலையை மட்டும் பாரு, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ற ஜோனில் தான் அவர் இருப்பார்.
ம்.
சூப்பர்.
டைமுக்கு வர்றது இருக்கட்டும், ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்,
<laughs>
சூப்பருங்க.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்.
லைக் சோஃபார் இந்த ஜேர்னில நீங்க சொன்ன மாதிரி இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கிட்டேருந்து இன்னும் அதர் டைரக்டர்ஸ் ரஜினி சார் கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுட்டு வந்திருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கப்போ லீடா yellow படத்தில் நடிக்கிறப்போ ஏதாவது ஒரு விஷயம் அப்ளை பண்ணியிருப்பீங்க, டக்குன்னு ஞாபகம் வந்திருக்கும், ஓகே இந்த விஷயம் நம்ம கற்றுட்டு வந்த லெசனை இங்கே அப்ளை பண்றோம், இது குட் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ரீகால் பண்ண முடியுமா?
அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
ம்.
ஏன்னா இப்போ நமக்கு ஏதோ ஒரு ஓப்பனிங் கிடைச்சிருக்குன்னா அதை நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, அட்லீஸ்ட் தப்பாக யூஸ் பண்ணிடக்கூடாது, ஒழுங்காக யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா ஷாட்டுக்கும் 100% எஃபர்ட் கொடுக்கணும்னு புஷ் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஓகே,
எஸ், இதான்.
ஸோ இப்போ வந்து லீடா ஹீரோவா நடிச்சாச்சு.
எஸ்.
இதுக்கப்புறம் வர படங்கள்ல நான் ஹீரோவா மட்டும் தான் நடிப்பேன் அப்படின்ற ஒரு தாட்ல இருக்கீங்களா? இல்ல any characters I am open to do it?
இல்லைங்க, இப்போதாங்க ஆரம்பிக்கிறேன்.
<laughs>
ஸோ ஆல்ரெடி நான் கேரக்டராக பண்ண படங்கள்லாம் வரும் இதுக்கப்புறம்.
Yeah.
ஸோ நல்ல கேரக்டர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன்.
ம்.
இந்த மாதிரியும் வந்துச்சுன்னா சந்தோஷம் தான்.
ஓகே. நாங்க ஜாலியா
எஸ்,
லீடா வந்தாலும் இல்ல அவர் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டாரு.
கேட்கிறேன். நீங்க வந்து அத சீரியஸா எடுத்து ஆ.
பேலன்ஸ் பண்ணுறேன். ஆமாம்
அதாவது என்னன்னா இதுக்கடுத்து அவர் நடிச்ச படங்கள்லாம் வரும், பட் இருந்தாலும் லீடா இப்ப நடிச்சிருக்கேன், இது
ஓ! அப்படி.
ஆமாம் ஆமாம், அது
மூலியமா லீடாவும் பயணம் பண்றதுக்கான.
வரும்.
பயணம் பண்ணுறது அதுக்கும் ரெடி, இதுக்கும் ரெடி தான்.
ஓகே ப்ரோ, இப்போ அடுத்து ஒரு 5 படம் yellow க்கு அப்புறமா சைன் ஆயிடுச்சு. நம்ம ஒரு ஃபேண்டசி கொஸ்டின் ஓகேவா?
ம்.
லீடா 5 படத்துக்கு ஹீரோயின் உங்க செலெக்ஷன் தான், யார் அந்த 5 பேர்?
ம். ஆஹா, அதை நம்ம கையிலே இல்லைங்க அதில்.
நோவா?
நம்ம அது நீங்க இப்ப செலக்ட் பண்ண சொல்றாங்க டைரக்டர்.
சரி, ஓகே, ஏமி ஜாக்சன்
1 ஆ.
அடுத்து
ஆனா உங்களுக்கு இப்ப நடிக்கிறது இல்லையே அவங்க?
பரவாயில்லைங்க, வேற பரவாயில்ல,
அவங்க வருவாங்க ஏதோ.
வேற கூப்பிட்டா வந்துருவாங்களா நடி Okay done.
சப்ஜெக்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி ஆக்கிக்கலாம். Amy Jackson, Samantha, time travel பண்ணி அசின் மேம்,
ம். wow! ஓ! சூப்பர்.
இவர் அக்மார்க் 90s kid அவரு.
ஃபேண்டசி தானே, ஃபேண்டசி.
<laughs> okay.
ஓகேவா? Shreya ma'am, Reema Sen ma'am,
பார்றா.
அதாவது இந்த எனக்கு தெரிஞ்ச எமி ஜாக்சன் தவிர இது எல்லாமே அக்மார்க் 90s கிட்டுக்கான ஒரு ஆப்ஷன்.
<laughs> எஸ்.
அவங்க சமந்தா, ஏங்க
சமந்தா இருக்காங்கல்ல? எஸ்.
அதுதான்.
ஆ சரி, ஓகே, 90ஸ்ல இருந்தா இருக்காங்க.
சமந்தாவும் தாங்க. ஆமா சீரியஸா அவர் எப்படி பெக்குலியர் சூஸ் பண்ணிருக்காங்கன்னா, இவங்க எல்லாம் இப்ப வந்து அதிகமா நடிக்கிறது இல்ல,
யா யா,
ஆ.
அவங்க வந்தாங்கன்னா அந்த படம் பெக்குலியரா இருக்கும் அப்படின்ற சாய்ஸ்ல அவர் உள்ள
ஓ! அப்படி.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களோட ஒர்க், எல்லாருமே எல்லாரோட ஒர்க்கும் ரொம்ப பிடிக்கும்.
வந்திருக்காரு.
யா,
ஓகே.
ஓகே.
ஃபேவரட்.
சோ அதே மாரி dream director to work with இதுக்கப்புறம்.
இப்படி ஒருத்தன் சத்தியமாக சொல்ல முடியாது, இதுக்கு ஆன்சரே இல்லை எனக்கு.
ஒருத்தர்னு சொல்ல வேணாம். நீங்க ஒரு 3, 4, 5 பேர்.
எல்லாருமேங்க. எனக்கு நான் வந்து ரீசெண்டாக எங்கேயோ சொன்னேன், எனக்கு மெயின் ஆசை வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ணணும், எல்லா பெரிய பெரிய ஜாம்பவான்கள் கூடயும் ஒர்க் பண்ணணும், அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கணும். எனக்கு அதில் தான் எனக்கு அந்த அந்த ஹையே இருக்குது.
ஓகே.
ஸோ எனக்கு அது ஸோ எல்லாருமே you name it, I want to work with.
எல்லாத்தோடயும் work. Okay done.
Yeah.
And நீங்க வந்து சூப்பரா பாடுவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
அப்படியா?
சோ எங்களுக்காக ஒரு யா எக்ஸாக்ட்லி.
அவர் not only ஆக்டர், அவருக்குள்ள ஒரு சிங்கிங் திறமை இருக்கு, அவர் ஒரு டான்சர், அதை தாண்டி நிறைய ஹார்ஸ் ரைடிங் அந்த மாதிரி நிறைய எல்லாம் கத்து வச்சிருக்காரு.
யா. ஆமா.
இல்லை
இதெல்லாம் நான் கேள்விப்பட்டோம்.
ஹீரோ ஆகணும்னா இதெல்லாம் பண்ணணும் கார்த்தி. சரியா?
முதல்ல உடம்ப குறைக்கணும், அது இங்க நடக்கவே.
ஆசை மட்டும் பட்டுட்டு இருக்கோம்.
அவரை பாருங்க, என்ன பாருங்க, நான் எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி.
இல்லைங்க, காலேஜில் இருக்கும்போது நடிக்கணும் மச்சான் அப்படின்னா, மச்சான் நடிக்கணும்னா டான்ஸ் ஆடணும் தெரியுமா, டான்ஸ் ஆடணும், ஃபைட் பண்ணணும், பாடணும் அப்படின்னு வானுங்கல்ல.
ம்.
அப்ப இந்த ஆர்வத்தில் எல்லாமே ட்ரை பண்ணது தான்.
கத்துக்கிட்டீங்க.
ஓ!
ஓகே.
அதனால எல்லாமே ஒரு ஆவரேஜாக பண்ணேன்.
ஸோ எங்களுக்காகங்க இல்லை வேற சக்ஸஸ் ஆயிருக்கு, அதனால நீங்க ஒரு நல்ல பாட்டு அந்த ஒரு மோட்ல பாடுங்க.
சரி.
என்னை உன்னிடம் விட்டு செல்கிறேன், எதுவும் இல்லையே என்னிடத்தில், எங்கே போவது யாரை கேட்பது, எல்லா பாதையும் உன்னிடத்தில், ஏன் எந்தன் வாழ்வில் வந்தாய், என் இரவையும் பகலையும் மாற்றி போனாய், ஏன் இந்த பிரிவை தந்தாய், என் இதயத்தில் தனிமையை ஊற்றி போனாய், உள்ளே உன் குரல் கேக்குதடி, என்னை என் உயிர் தாக்குதடி.
ஏய் வாவ், சூப்பருங்க,
வாவ்! சீரியஸா செம்ம.
Thank you.
nice bro.
பரவாயில்ல, நைஸ் தான் சொல்லி ஆகணும். அதனால
இல்லைங்க உண்மையாவே நல்லா தாங்க இருந்துச்சு.
சீரியஸா சீரியஸா செம்மையா இருக்கு.
thank you, thank you.
நானும் எங்கேயாவது மிஸ் பண்ணிடுவாரான்னு பார்த்தேன், மிஸ்ஸே பண்ணல, நோட்டு மிஸ்
நோ.
எனக்கு பாடுறது ரொம்ப பிடிக்கும்.
பண்ணல.
ஆனால்
ஓகே.
சூப்பருங்க.
நல்லா இருக்கோ இல்லையோ பாடிடுவேன்.
எனக்கு என்னன்னா yellow ல ஏதாவது பாட்டு பாடியிருக்கீங்களா?
நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன். ரெண்டு மியூசிக்
யார் யார் பாட விடல உங்களை? நாங்க பேசுறோம்.
டைரக்டர்ஸும் பாடவில்லை, டைரக்டரும் பாடவில்லை. ஆனால் வந்து
ஆஹா!
என்னங்க நீங்க இப்படி பண்ணி ஒரு ரெப்ரைஸ் வெர்ஷனா அது?
இன்னைக்காச்சும் ஒரு நாள் பாடிடுவேன்.
ம்.
எஸ்,
பாடிருவீங்க.
ஆமாம், ஆசை இருக்கு
வைபவ் வந்து நடிக்கிற படத்துல ஒரு பாட்டு, அதர் ஆக்ட்ரஸ் படத்துலயும் பாட்டு, அந்த மாதிரி
ஒரு பாட்டு, அப்படியே பாட்டு. எஸ்,
ஓ!
சிங்கர் வைபவும் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
எஸ்.
thank you.
Okay,
நீங்க இதுக்கு ஏதாவது கத்துக்கிட்டு வந்திருக்கீங்களா? லைக் சிங்கிங்ல ஏதாவது மியூசிக் ஏதாவது கத்துருக்கீங்களா?
இல்லைங்க, அப்ப இது சும்மா அப்படியே பாடிட்டே இருக்கிறது தான்.
அப்படி சும்மா வரதே இவ்ளோ.
யாரோ ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க, மச்சான் நீ ஹீரோ ஆகணும்னா பாடணும் ஆடணும்ட்டு.
வாவ்!
அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு பெரிய கிரெடிட்ஸ்.
ஆமா,
அங்க அவர் மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டு பாட்டு கத்துட்டு அது பாடும் பாடியிருக்காரு நல்லா.
<laughs> ஆமா.
சீரியஸா ப்ரோ, உங்க எஃபர்ட் பெரிய claps bro.
thank you, thank you bro. Super
Seriously எவ்வளவு நாள் ஆச்சு ப்ரோ? ஏன்னா எல்லாருக்குமே இந்த மாதிரி அமைஞ்சிடாது. ஏன்னா நானும் சிங்கர் ஆகணும்னு எதிர்பார்த்தேன். ஆனா ஓகே, பட் அந்த மொமெண்ட் இருக்குல்ல, நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி ஓகே இது வருது நமக்கு ஒர்க் ஆகுதுன்றது, அந்த மொமெண்ட் எங்க ப்ரோ ரியலைஸ் பண்ணீங்க? என்னென்ன ப்ராக்டிஸ்லாம் பண்ணீங்க?
ப்ரோ. ஸ்கூலில் இருக்கும்போது இந்த நாடகம் போடுறதுலாம் இருக்குது. அப்போ என்னன்னே தெரியாமல் ஒரு கம்பல்ஷன் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல.
ம், ம்.
ஸோ அப்போ நாடகம் போடும்போது பாடணும் ஆடணுன்ற மாதிரி சின்ன சின்னதாக பண்ணிட்டு இருந்தோம். அது அப்படியே காலேஜில் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம், யார் நடிக்க வரீங்கன்னு கேட்கும்போது அப்படியே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான். அப்போ தான் இந்த பாடுறதும் ஆரம்பிச்சது. அப்போ சொல்லும்போது ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவானுங்க, கொஞ்சம் டீசெண்டாக பாடுற அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பிடிக்கும் பாடுறது.
ஓகே.
ஆடுறது சொல்லுவாங்க, ஆடுறது எனக்கு பிடிக்கும், ஆனால் பாடுறது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பிடிக்கும். அதனால அப்போலேருந்து
ஸோ இன்னைக்கு நீங்க சக்சஸ்ஃபுல்லா நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் ஆரம்ப காலத்துல நீங்க சொன்னீங்க லைக் நிறைய ஆடிஷன்ஸ் நான் அட்டெண்ட் பண்ணுவேன். நிறைய பேத்துக்கு இந்த சினிமா ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு விஷயம் நடக்கும். ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்க. பட் தியேட்டர்ல போய் பார்த்தா நம்மளோட சீனே தூக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது அனுபவங்கள் நடந்திருக்கா?
நிறைய இருக்குங்க.
ம்.
அமரன்ல நானும் எஸ்கேனாவும் நிறைய காமெடி போர்ஷன்ஸ் ரெண்டு பேரும் ஜாலியாக பண்ணோம்.
ஆ.
அது ஒரு ஃபன் போர்ஷனே இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் டியூரேஷன் கருதி வந்து அதை ரிமூவ் பண்ண அது சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஓகே, ஸோ அந்த மொமெண்ட் அது மிஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், அதெல்லாம் இல்லை, ஆனால் அது கரெக்டான கால் தான். ஏன்னா படம் பயங்கர ரேசியாக வேற ட்ராக்ல போயிட்டு
ம்.
ம்.
இருந்துச்சு.
ஓகே.
ஸோ இந்த ஃபன் ஜோன் வந்து எனக்கே பார்க்கும்போது ஓகே மேபி அது கரெக்டாக இருந்திருக்காதுன்னு தோணுச்சு.
ஓகே. ரைட்.
ஓகே.
ஆனால் அந்த ஒரு பர்ட்டிகுலர் சீன் வந்து இன்னைக்கு வரைக்கும் டக்குன்னு ரெஜிஸ்டர், ஹே மம்முட்டி அப்படின்றது வந்து எப்போ பார்த்தாலுமே அது நீங்க அதுல இருக்கீங்க, ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதனால அது வரைக்கும் ஃபைன்.
ஆமாம், நான் இருப்பேன். ஆமாம் ஆமாம்.
சூப்பருங்க. ஸோ இன்டு 5 இயர்ஸ் இப்போலேருந்து யோசிச்சு பார்த்தா வைபவ் எந்த மாதிரியான ஒரு ஆக்டரா இந்தியன் சினிமா ஹிஸ்டரியில இருக்கணும்னு விருப்பப்படுறாரு?
ஃபர்ஸ்ட் ஆக்டராக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லை இந்த இண்டஸ்ட்ரியில் கண்டினியூ பண்ணுறதே வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் தான் நினைக்கிறேன்.
<laughs> ஆ. ம்.
இப்போது அப்கம் ஏஐலாம் வந்துட்டு இருக்கும்போது நிறைய ஃபியர் அசோசியேட் ஆகி வருது இல்லையா?
ஓகே.
ஸோ இது டெவலப் ஆகிட்டே போயிட்டே இருக்குது, மாடர்னைஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்குது. ஸோ ஒரு ரிலேட்டபிளான ஒரு ஆக்டராக இருக்கணும் அந்த டைமுக்கு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
எஸ்,
ஓகே.
ஸோ என்ன மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணணும்னு ஆசை? லைக் என்ன மாதிரி ஜானர்ஸ் பண்ணணும்னு ஆசை?
எனக்கு இந்த அட்வென்ச்சர்லாம் பிடிக்கும். ஃபீல் குட் மூவிஸ் ஆப்வியஸ்லி, காதலும் கடந்து போகும், யாரடி நீ மோகினி,
ம்.
ஓ! ஓகே.
மயக்கம் என்ன, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃபிலிம். ஸோ அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை.
ம்.
அதை தாண்டி இந்த அட்வென்ச்சர் மூவிஸ், ஆக்ஷன் அட்வென்ச்சர் இருக்குல்ல, இந்த Pirates of the Caribbean, Bad பாய்ஸ்ன்ற மாதிரி படம்,
O! okay.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி படம்லாம் பண்ணணும்னு ஆசை.
சூப்பருங்க. ஸோ வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து நடிக்கணுன்றதான் என் ஆசை அப்படின்றது எங்க ப்ரோ வந்துச்சு உங்களுக்கு?
காலேஜ்
ம்.
ம்.
முடிச்சதுக்கப்புறம் ஏன்னா நான் ஜிஆர்இ ட்ரை பண்ணேன், பயோடெக்னாலஜி படித்தேன், என்னென்னமோ கெரியர் ஓரியன்டாக என்னென்னமோ ட்ரை பண்ணி எதுவும் வரல.
ம். ம்.
ஆனால் அந்த டைமில் தான் நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் நடிச்சிட்டு இருந்ததோ, ஆடுறதோ, பாடுறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
பெட்டராக இதுதான் வருது அப்படின்னு அப்போ தான் காலேஜ் முடியும் போது தான் ஃபிக்ஸ் பண்ணேன். சரி அப்போ இதையே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அப்போ காலேஜ் முடிகிற time that was the moment.
ஓகே. right. So அப்படி Actor ஆகலைன்னா என்ன ஆயிருப்பீங்க?
ஆக்டர் ஆகலைன்னா
யூஎஸ்ல ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணி.
இல்லை, நான் வந்து வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி ஃபர்ம் ஒன்று வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா ஃபினான்ஸுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்ல.
அது இப்போ. அப்போ உங்களுக்கு ஏதாவது நம்ம சின்ன வயசுல ஒரு எய்ம் இருக்கும்ல, டாக்டர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும்.
எனக்கு ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணும்னு ஆசைங்க.
என்னங்க அது
நைஸ்ங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கு ஹேர் ஸ்டைலிஸ்ட் எனக்கு அது பிடிக்கும்.
டிஃபரெண்டா இருக்கு. ஆ.
ஓகே.
So maybe that.
அப்போ உங்களோட லுக் எல்லாம் நீங்களே இது பண்ணிப்பீங்களா இப்போ?
நைஸ். மேபி சஜஷன்ஸ் ஏதாவது கொடுக்கறது, இந்த மாதிரி நான் இருக்கிறேன், அந்த லுக்ஸ்லாம் நீங்க கொடுத்துப்பீங்க.
நானே அந்த மாதிரி. ஆமாம் ஆமாம், நானே பண்ணிப்பேன்.
ப்ரோ நீ ஒரு Multi talented good out bro.
ஓகே. S.
இல்லை ப்ரோ, அதில் எதுவும் தெரியாது, ஆனால் ஆசை.
ஆ.
ஸோ சும்மா சொல்கிறேன் நான்.
ஏ இல்ல ப்ரோ, அது இருக்குல்ல, எல்லாருக்குமே அது இருக்காது.
ஓகே.
பட் அந்த நாலேஜ் இருக்குன்ற உங்களுக்கு.
ஓகே.
ஸோ நீங்க நிறைய இப்போ கூட படம் கேப் விட்டா நான் அடுத்ததா போய் ஒரு ஸ்டுடியோ வச்சிருவேன். ஆல்ரெடி ஒரு வெட்டிங் போட்டோகிராஃபி வேற வச்சிருக்காரு.
ஆமாம், அது புவாக்.
ஆ. <laughs>
Okay bro. But அதான் இப்போ வந்து அந்த ஒரு பேன் இந்தியா கல்ச்சர் இருக்குல்ல, லைக் வந்து நிறைய ஆக்டர்ஸ் கொலாப் பண்ணிக்கிறாங்க அதர் லாங்குவேஜஸ் ஃபிலிம்ஸ்ல.
எஸ்,
ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்க எதுலாவது ஒன்று பார்ட்டாலாம் ஆகணும் அப்படின்லாம் நீங்க விருப்பப்பட்டிருக்கீங்களா? லைக் அதர் லாங்குவேஜ் இந்த டேரக்டருடைய படங்கள் இப்போ சமீபத்தில் பார்க்கக்கூடிய இந்த பேன் இந்தியா படங்கள் எல்லாம் மேபி நம்ம அசோசியேட் ஆனால் நல்லா இருக்கும்.
ஆமாம், எனக்கு கண்டிப்பாக எனக்கு பேன் இண்டியான்னு சொல்ல தெரியல, எல்லா லாங்குவேஜஸில் நடிக்கணும்னு ஆசை.
ம்.
ஓகே.
மேபி இப்போ ரீசெண்டாக லோக்கா அந்த
ம்.
ஆ.
யூனிவர்ஸில் ஏதாவது கிடைச்சா கூட சூப்பராக இருக்கும்.
சூப்பருங்க, நைஸ் செலெக்ஷன்.
ஆமாம்
ஓகே. ஸோ அதுல இருந்தா இன்னும் கொஞ்சம் சூப்பரா இருக்கும் அப்படின்ற
ஆமாம், ரீசெண்ட் டக்குன்னு ஞாபகம் வருது. அது எனக்கு
ஓகே.
டக்குன்னு.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
அது ஒரு யூனிவர்ஸாக தானே கிரியேட் பண்ணுறாங்க.
யா.
ம்.
அண்ட் நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு படம் நான் இப்போ தான் பார்க்குறேன், நல்லா இருந்துச்சு.
ஓகே. ஸோ
சூப்பர்.
Yeah, that's all.
நீங்க வந்து ஆரம்ப காலகட்டத்துல இருந்து நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்திருப்பீங்க இந்த இடத்துக்கு. இன்னைக்கும் சினிமால அந்த ஸ்ட்ரகிள் இருக்கா?
இருக்குங்க இருக்குங்க.
ம்.
இப்போ நான் இல்லாமல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனி ப்ரொஃபஷன் you go, அது இருக்குது.
There is struggle. ம்.
அண்ட் நம்ம எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் அந்த ஸ்டேஜுக்கான ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
மேபி நான் ஒரு 4-5 இயர்ஸ் முன்னாடி இருந்த ஸ்ட்ரகிள்ஸும் இப்போ இருக்க ஃபேஸ் பண்ணுறதும் வேறையாக இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் அதுக்கு அன்னன்னைக்கான சேலஞ்சஸ், ஹர்டில்ஸ் இருக்குது. அதை கடந்து தான் போகணும்.
yellow படத்துல நீங்க சொன்னீங்கல்ல, நிறைய இடங்கள் பிளான் பண்ணி போனோம், பட் அங்கே அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும், அதோட வேற ஒரு லொக்கேஷன் நல்லா அமைஞ்சிருக்கும்ட்டு. பட் நீங்க வந்து சீன்ஸா ஷார்ட்ஸா நீங்க நடிக்கணும், பெர்ஃபார்ம் பண்ணணும்னு இருக்கிற அந்த டைலாக்ஸ் வச்சு இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ்லாம் ரிஹர்சல்ஸ் முன்னாடி எதுவும் பண்ணியிருந்தீங்களா நீங்க பூர்ணிமா, இல்ல ஆன் ஸ்பாட் நிறைய டெவலப் பண்ணி பண்ற மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததா?
என்னோட போர்ஷனை நான் ஓரளவுக்கு பார்த்து வச்சுப்பேன், ரிஹர்ஸ் பண்ணிப்பேன்.
ம்.
ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்க. ஓகே.
ஓரளவுக்கு பண்ணிடுவேன். முன்னாடி நாள் எனக்கு அது கம்ஃபர்டபுளுங்க.
ஆ
ம்.
முன்னாடி நாள் பேப்பர் வாங்கி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து எனக்கு அது பார்த்துருவேன். அவங்களோட இருக்கிறது வந்து ஷார்ட் ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
டேரக்டர்கிட்ட காட்டுவோம், ஐயா இது ஓகேவா இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொன்னா சரி ஓகே இப்படி போகலாமா
<laughs> ஓகே.
ஓகே.
இது ஓகேன்னு டிக்கெட் ஸ்டார்னா அதை பண்ணிடுவோம். யா,
ஓகே. ஸோ கிட்டத்தட்ட நீங்க வந்து பூர்ணிமானால தான் இந்த ப்ராஜெக்ட் குள்ள வந்தீங்க. படம்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆஸ் அ ஃப்ரெண்டா ஒரு ரிவ்யூவரா அவங்க என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு? லைக் பாஸ் மார்க்கா கொடுத்தாங்களா, இல்ல இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம்னு அவங்க சொன்னாங்களா? அவங்க உங்களுக்கு என்ன சொன்னாங்க?
அதுதான் படம் முன்னாடியே பார்த்தாச்சுல, ஸோ பாஸ் மார்க் கொடுத்துட்டாங்க எனக்கு.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
கொடுத்துட்டாங்களா?
ம் ம்
நீங்க சொன்னீங்களே, என்னதான் இருந்தாலும் நம்ம காம்பினேஷன் ஷார்ட் இல்லைனாலும் அவங்க இந்த சில விஷயங்கள்லாம் இன்னும் பெட்டரா பண்ணியிருக்கலாம், நான் சில சஜஷன்லாம் கொடுத்தீங்க. ஸோ ஆஸ் அ ஃபேனா ஆடியன்ஸா நீங்க அவங்களுக்கு பாஸ் மார்க் போடுவீங்களா?
போடுவேன் போடுவேன்.
ம்.
அவங்க ஆக்டிங்கை க்ளோஸாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். கடைசியாக செவப்பிலையும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க.
ம்.
இதுலேயுமே அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வேற ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீலிங் கொடுத்துருப்பாங்க படத்தில். நீங்கள் பாருங்கள், பார்க்கும்போது தெரியும்.
ஓகே. ஸோ நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம் இந்த டைட்டில் yellow, yellow வந்து ஒரு ஹோப் சம்மந்தப்பட்ட ஒரு வேர்டு அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம்,
ஸோ அப்படி உங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில என்னைக்காவது ஒரு நாள் என்னடா நம்ம இப்படி சூஸ் பண்ணி வந்துட்டோம், பட் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறப்போ ஒரு yellow மூமெண்ட் நடந்திருக்கும். அப்படி உங்களுக்கு நடந்த ஏதாவது ஒரு yellow மூமெண்ட், இல்லை ஏதாவது ஒரு நபர், ஏதாவது ஒரு ஆடிஷன், ஏதாவது ஒரு படம், இந்த மூமெண்ட் ஓகே அந்த நைட்டை நான் கிராஸ் பண்ணிட்டேன், that's why I'm here அப்படின்ற மாதிரி.
2022 ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு எனக்கு.
ம்.
ஏன்னா ஒர்க் வைஸாக நிறைய, அதுதான் நமக்கு ஒரு கொஸ்டின் வந்துடும், இதை பண்ணணுமா பண்ண வேணாவா. அதுக்கும் முன்னாடி போனோன்னா 2019 சொல்லுவேன்னு நினைக்கிறேன். அப்போ தான் நான் ஆரம்பித்த டைம் ஒன்று வேணும்னு சொல்லிட்டு பைத்தியம் மாதிரி சுற்றுவோம்ல, அந்த மாதிரி பண்ணி எனக்கு ஒழுங்காக சாப்பிடாம அப்பெண்டிசைட்டிஸ் சர்ஜரி நடந்துச்சு.
ஆமா. ஓ! ஓகே.
ம்.
அது உடம்புல காட்டிடுச்சு. ஸோ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, அப்பெண்டிசைட்டிஸ் சர்ஜரி ஆகி படுத்ததுக்கப்புறம் அந்த பேஷன்லாம் கம்மியாயிடுச்சு. உடம்பு சரியானா போதும்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சொல்லுவாங்கல்ல, you have 1000 problems until you have one health ப்ராப்ளம்னுவாங்க.
ம். ஆமா.
ம்.
அந்த மாதிரி அது ஒரு ஹார்ட் ஹிட்டிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வெளியே செட்பேக், ரிலாக்ஸ், பொறுமையாக பண்ணு, ஹெல்த்தை விட எதுவுமே இங்கே முக்கியம் இல்லை, அப்படின்னு நினச்சி பண்ண ஆரம்பிக்கும் போது லைனாக ப்ராஜெக்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சு. ஸோ அது ஒரு மொமெண்ட், அதை சொல்கிறேன்.
லைக் வீட்ல எல்லாரும் ஹாப்பியாங்க?
ரைட்.
ஏன்னா அவங்க நீங்க ஆக்டிங் தான் சூஸ் பண்றீங்கன்னு சொல்றப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? அதே சமயம் இப்போ yellow படம் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப டவுட். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாமே கவர்மெண்ட் ஜாபோ இல்லை பேங்க்கோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தவங்க தான்.
ம்.
அவங்களுக்கு நான் ஃபஸ்ட் அந்த சொன்னல ஃபோட்டோகிராஃபி பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன். ஸோ பிஸ்னஸே அவங்களுக்கு புதுசு.
ஓகே.
அதுக்கப்புறம் சினிமானு அதுவும் புதுசு. ஸோ எல்லாமே புதுசா. எங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியிலே யாருக்குமே இது பழக்கம் இல்லை.
ம், ம்.
ஸோ அவங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்தாங்க இனிஷியலாக. அதுக்கப்புறம் இதே தான் பண்ணிருக்கானதுக்கப்புறம் இவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் போல இருக்கு, சரி போய் தொலை அப்படின்னு விட்டுட்டாங்க.
<laughs>
பட் இந்த படம் வரும்போது வீட்லேயே they were all very happy. என்னடா கட் அவுட் வைக்கணுமா,
ஓ!
<laughs>
ப்ரொமோஷன் பண்ணுமா, ஊரில்
<laughs> ஓகே.
ஊர்ல
அவங்களே அவங்களா நினச்சி டிக்கெட்லாம் வாங்கி நண்பர்களுக்கு கொடுத்து பகிர்ந்து என்ஜாய் பண்ணாங்க.
ஓகே.
நடிகன் ஆகிறோன்றப்போ இன்னொரு எக்ஸ்ட்ரா பொறுப்பு இருந்திருக்கும். நம்ம பார்த்து ரசிச்ச நடிகர்கள், நம்ம பார்த்து வளர்ந்த நடிகர்கள்லாம் வந்து பார்த்து அதுலேருந்து ஏதோ ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்து இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கணும் அப்படிலாம் இருந்திருப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபேன் பாய் மூமெண்ட்டாக இருந்த மூமெண்ட் யாருக்கு? அதே சமயம் இந்தந்த ஆக்டர்ஸ்லேருந்து இதெல்லாம் நான் ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறப்போ லேர்ன் பண்ணிக்கிட்டேன் அஸ் அன் ஆக்டரா அப்படின்னா யார் யாரெல்லாம் சொல்லுவீங்க?
விஜய் சார், தனுஷ் சார் படங்களுக்கெல்லாம் நாங்கள் தியேட்டருக்கு போயிட்டு பயங்கரமாக பார்த்த டைம்ஸ் உண்டு.
ம்.
நடிக்கணும்னு ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க படங்களே வேற மாதிரி தெரிய ஆரம்பிச்சது.
ம்.
ம்.
உட்காந்து எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க, ஒரு ஒரு ஷாட்டும் நம்ம ஜாலியாக கத்துறோம் இல்லை ஏதாச்சும் சொல்கிறோம் கமெண்ட்ஸ் கொடுக்குறனாலும் ஒரு ஒரு ஷாட்டுக்கு பின்னாடி எவ்வளோ வேலை நடந்திருக்குன்னு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. ஸோ அப்புறம் அவங்க படங்களே எடுத்து பார்த்தாலே நிறைய கற்றுக்கிறதுக்கான அந்த மூமெண்ட்ஸ் இருந்துச்சு.
ம்.
ஓகே,
ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடைச்சிட்டாரு, நல்ல டைரக்டர் கிடைச்சிட்டாரு. இதே டீம் வந்து இன்னொரு படம் பண்ண வாய்ப்பு இருக்கா? இதே டீம், என்டையர் டீம்.
எனக்கு ஆசை தாங்க, எனக்கு ஆசை தான்.
ஆ.
பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா I'll be very happy.
அதான் சொன்னேனேங்க, yellow பார்ட் 2 வரேன்.
அதுதான் yellow 2. ஆ.
அதான் yellow பாட்டு.
<laughs> ஓகே.
அந்த மாதிரி
ஸோ அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இப்போ நீங்க லீடா பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் படத்துலேயே நிறைய லேர்னிங்ஸ் இருக்கும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இதை நான் அடுத்த படத்துல பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கு?
இந்த படத்துக்கு என்னால் என்ன ப்ராப்பராக பார்த்துக்க முடியல.
ம். ஆ.
கொஞ்சம் பெட்டராக என்னை பார்த்த என் ஃப்ரெண்ட் வந்து தலையை சீவ வேண்டியதாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க.
<laughs>
பட் இந்த கேரக்டர் அப்படிதான் இருக்கும்.
ஒரு செல்ஃப் கேர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
பட் இது ஒரு நாச் செல்ஃப் கேரை கொஞ்சம் கேமராவுக்கு முன்னாடி பண்ணணும், கொஞ்சம் பெட்டராக பார்த்துக்கணும்.
ஓகே.
சூப்பருங்க. பட் பரவாயில்ல, அது உங்களுடைய டெடிகேஷன் டுவர்ட்ஸ் your film
Right.
ஆமாம், ஆனால் இதுவும் நமக்கு தேவையில்லை ப்ரோ.
உண்மையாகவே வந்து சூப்பருங்க.
Yeah.
அதனால I try that.
Like from starting to Yellow உங்களோட ஜேர்னி வந்து மிகப்பெரிய இன்ஸ்பைரிங்காக இருக்கு to all the upcoming aspiring actors.
Thank you, thank you so much.
கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் அழகாக ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
Thank you,
yellow படம் வெற்றி பெற்ற மாதிரி உங்களோட அடுத்தடுத்த அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸும் super duper hit ஆகணும்னு சொல்லி jaya tv team சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சு
thank you, thank you so much.
Thank you.
எனக்கு உங்களோட பேசுனதுல ரொம்ப சந்தோஷம்.
thank you so much for coming.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டீங்க.
Oh!
Thank you, thank
I was very happy. Thank you,
Thank you for coming to our show.
you so much for coming. நன்றி
thank you so much.
Bye bye.
Yes, thank you.
நன்றி நன்றி.